தெற்கு ரயில்வேயில் தமிழ்நாட்டிற்கு பல முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. புனலூர் செங்கோட்டை வழித்தடத்தில் 18 பெட்டிகளை கொண்ட எக்ஸ்பிரஸ் ரயிலாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயில் முதல் ரயிலாக இயங்க உள்ளது. திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தின் வேகம் 110 கிலோமீட்டர் வேகமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இது தவிர திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் நாகர்கோவில் தாம்பரம் என வாராந்திர சிறப்பு ரயில்களும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செங்கோட்டையிலிருந்து கொல்லம் செல்லக்கூடிய வழித்தடத்தில் பகவதிபுரம் முதல் எடமன் வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மீது 14 பெட்டிகளை கொண்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டுமே இயக்க முடியும் என்ற ஒரு நிலையானது கடந்த 2018 இந்த வழித்தடம் திறந்ததிலிருந்து தற்போது 2024 வரை இருந்து வந்தது. அதன் பிறகு இந்த வழித்தடத்தில் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என பலதரப்பட்ட கோரிக்கைகள் முன்வைத்து இதற்கான ஆய்வுகள் அனைத்துமே லக்னோவிலிருந்து இதற்காக ஒரு செப்பரேட் டீமே வந்து இதற்கான ஆய்வுகளை LHB பெட்டிகள், ICF பெட்டிகள் என தனித்தனியாக செஞ்சு அதற்கான அறிக்கையை சமர்ப்பித்து தற்போது இந்த வழித்தடத்தில் பெட்டிகள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. முதல் ரயிலாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இயக்கப்படும் பைவீக்லி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு 18 பெட்டிகளை வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. 16361, 16362 என்று அழைக்கப்படும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி வாரம் இருமுறை விரைவு ரயிலுக்கு 14 பெட்டிகளிலிருந்து 18 பெட்டிகளாக உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி AC 2 tyre பெட்டி ஒரு பெட்டியும் AC 3 tyre பெட்டி 2 பெட்டிகளிலிருந்து 4 பெட்டிகளாக உயர்த்தப்படுகிறது. ஸ்லீப்பர் பெட்டிகள் 7 பெட்டிகளிலிருந்து 9 பெட்டிகளாக அதிகரிக்கப்படுகிறது. அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் 2 பெட்டிகள், SLRD 2 பெட்டிகள் என மொத்தமாக 18 பெட்டிகளுடன் எர்ணாகுளத்திலிருந்து வருகின்ற சனிக்கிழமையிலிருந்தும் வேளாங்கண்ணியிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தும் இந்த ரயில் 18 பெட்டிகளுடன் இயங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். இந்த மலைப்பாதையில 14 பெட்டிக்கு மேல எந்த ட்ரெயினுமே போக முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ 18 பெட்டிகளா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கமிங் சூன் அது 22 கோச்சஸாவே அதிகரிக்கப்படும். இந்த ரூட்ல ரன் ஆகிற அனதர் ட்ரெயின்ஸான சென்னை எழும்பூர் கொல்லம், பாலக்காடு திருநெல்வேலி பாலருவி, மதுரை குருவாயூர் போன்ற ரயில்களும் 14 பெட்டிகளுடன் தான் இயங்கி வருகிறது. கமிங் சூன் இந்த ரயில்களுக்கும் பெட்டிகளை வந்து அதிகரிப்பாங்க. இதே போலவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தின் வேகமானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழ் வருகின்ற 149 கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தின் வேகம் தற்போது 75 கிலோமீட்டர் வேகமாக இருந்து வருகிறது. அந்த வேகமானது தற்போது 110 கிலோமீட்டர் வேகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி வரை 75 கிலோமீட்டரும், திருத்துறைப்பூண்டியிலிருந்து தில்லை விளாகம் வரை 60 கிலோமீட்டர் வேகத்திலும், தில்லை விளாகத்திலிருந்து பட்டுக்கோட்டை காரைக்குடி வரை 75 கிலோமீட்டர் வேகத்திலும் ரயில்களானது இயங்கி வந்தது. இனி ஒட்டுமொத்த வழித்தடத்திலும், அதாவது திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை 110 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். இந்த வழித்தடத்தில் போற ரயில்கள் எல்லாமே மிகவும் குறைவான வேகத்தில் தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இனிமேல் இந்த வழித்தடத்தில் ரயில்களானது அதிவேகத்தில் செல்ல உள்ளது. இந்த வழித்தடத்தில் தாம்பரம் செங்கோட்டை, எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, திருவாரூர் காரைக்குடி என 3 ரயில்கள் தற்போது இயக்கப்பட்டு வருது. செகந்திராபாத் ராமேஸ்வரம் என ஒரு ரயிலானது தற்போது வர இருக்கிறது. அதே போலவே கூடுதலாக காரைக்குடி மயிலாடுதுறை, திருவாரூர் காரைக்குடி, தாம்பரம் ராமேஸ்வரம் என சில ரயில்களும் பரிந்துரைக்கு சென்றிருக்கிறது. இதுதான் இந்த வழித்தடத்தில் இருக்கிற ரயில்களோட எண்ணிக்கை. தற்போது இந்த வழித்தடத்தில் 110 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்குவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. விரைவில் இந்த வழித்தடத்தில் இயங்கக்கூடிய ரயில்களின் நேரமானது குறைக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போலவே சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இந்த ஏப்ரல் முழுவதும் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வேயானது முடிவு செய்திருக்கிறது. அதன்படி ட்ரெயின் நம்பர் 06057 06058 என்ற எண்ணில் இந்த வந்தே பாரத் ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்தும் நாகர்கோவிலிருந்தும் ஒரே நாட்களில் தான் இயக்கப்பட உள்ளது. ஏப்ரல் 5, 6, 7, ஏப்ரல் 12, 13, 14, ஏப்ரல் 19, 20, 21, ஏப்ரல் 26, 27, 28 என இது ஒரு ட்ரை வீக்லி வந்தே பாரத் சிறப்பு ரயிலாக சென்னை எழும்பூர்லேருந்து நாகர்கோவிலுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த 3 நாட்கள்ல இந்த ஏப்ரல் முழுவதும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது தவிர வியாழன் கிழமைகளை இயக்கப்பட்டு வரும் வாராந்திர வந்தே பாரத் சிறப்பு ரயிலை நீட்டிச்சிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் 06067 06068 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் சிறப்பு ரயிலை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூரிலிருந்தும் நாகர்கோவிலிருந்தும் வியாழன் கிழமைகள் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருது. ஏப்ரல் 4 முதல் ஏப்ரல் 25 வரை 4 வாரங்களுக்கு இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. 4 வியாழன் கிழமைகளை இயங்க உள்ளது. ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு மொத்தமாக 4 நாட்களுக்கு சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு இந்த வந்தே பாரத் வந்து இயங்க உள்ளது. வியாழன் கிழமைகள்ல வேற எண்கள்லையும் வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் வேறு எண்களையும் இந்த ரயிலானது இயங்க உள்ளது. அது ஒரு வீக்லி ஸ்பெஷல் வந்தே பாரத வியாழன் கிழமைகளிலும் அந்த 3 நாட்களில் ட்ரை வீக்லி ஸ்பெஷலாகவும் இயங்க உள்ளது. இவ்வாறு தான் தற்போது இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் வாரத்தில் 4 நாட்களுக்கு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என 4 நாட்களுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. முன்பதிவுகள் IRCTC இணையதளங்களில் துவங்கப்படும். இதே போலவே நாகர்கோவில் தாம்பரம் இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில் சேவையை இம்மாத இறுதி வரை நீட்டிப்பதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. 06012 06011 என்ற எண்ணில் நாகர்கோவிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தாம்பரத்திலிருந்து திங்கட்கிழமைகளிலும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. நாகர்கோவிலிருந்து ஏப்ரல் 28ஆம் தேதி வரையும் தாம்பரத்திலிருந்து ஏப்ரல் 29ஆம் தேதி வரையும் 4 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. IRCTC இணையதளங்களில் முன்பதிவுகள் நடைபெற்று வருகிறது.
இது தவிர திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மே இறுதி வரை நீட்டிக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 0603006029 என்ற எண்ணில் திருநெல்வேலியும் தென்காசி, ராஜபாளையம், மதுரை, பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக வாராந்திர ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலானது மே 26ஆம் தேதி வரை 8 ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்தை நோக்கி இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் மே 27ஆம் தேதி வரை 8 திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலி வரை இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் சேவை நீட்டித்து தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் IRCTC இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.